ஐயா இப்போ அந்த இந்த துன்பத்த வந்து எப்பவுமே ஏத்துக்கிறணும், இன்பத்த வந்து விலக்கணும் அப்படின்னு சொல்றீங்களே ஐயா?
ம்.
அது கொஞ்சம் விளக்க முடியுமாங்க ஐயா? ஏன்னா நம்ம இவ்வளவு நாள் வந்து ஆப்போசிட்டா தான் நம்ம இவ்வளவு நாள் கத்துக்கிட்டு இருந்திருக்கிறோம்.
ம்.
இப்ப நீங்க வந்து அதுக்கு ஆப்போசிட்டா சொல்றீங்களே, அதான் அது என்னன்னு கொஞ்சம் விளக்க முடியுமா ஐயா?
நம்ம இன்பத்தை யாராவது வெறுப்பாங்களா? எல்லாரும் விரும்புவாங்க.
ஆமா.
நம்ம அறியாமலேயே இன்பத்து மேல ஒரு நாட்டம் வந்துரும். அதனால இன்பத்தை வந்து டீல் பண்றதுக்கு நம்ம கற்றுக்கிட வேண்டிய அவசியமே இல்லை.
ஆ, ஆமா, ஆமா.
இன்பத்தை எப்படி ஏற்றுக்கிறதுன்னு சொல்லி கற்றுக்கன்னு சொல்லி யாராவது கற்றுக் கொடுப்பாங்களா? அதான் நம்ம கற்று ஏற்கனவே இன்பத்தை எல்லாரும் விரும்பி ஏற்றுக்கிட்டே இருக்கிறோமே.
ஆமா. அதான் சின்ன வயசுல இருந்து அதான் கத்துக்கிட்டு இருக்கோம்.
அதனால அது வந்து நம்ம அறியாமலேயே இன்பில்ட்டாவே இருக்கு. இன்பத்தை விரும்புறதுங்கிறது இன்பில்ட்டாவே இருக்கு. நம்ம கற்றுக்கிட வேண்டியதே இல்லை.
ஆ, ஆமாங்கய்யா.
ஆனா துன்பத்தை ஏற்றுக்கிடுறது கற்றுக்கிறது தான் கற்றுக்கிறது. துன்பத்தை என்ன பண்ணணுங்கிறது தான். அது துன்பத்தை வந்து நம்ம வந்து இன்பத்துல எந்த அளவுக்கு நம்ம ஊறி திளைச்சிருக்கிறோமோ அந்த அளவுக்கு துன்பம் வந்து நம்மளை வந்து கஷ்டப்படுத்தும். இப்ப நீங்க ஏசி ரூம் சாதாரண ஒரு டெம்பரேச்சர்ல நீங்க வ- வசிக்கிறீங்கன்னு சொன்னா அதை நீங்க பழக்கம் ஆகிடுவீங்க அதை.
ஆமா.
இப்ப நீங்க ஏசி ரூம்லேயே உட்காந்துட்டு அந்த சாதாரண டெம்பரேச்சர் வந்தாங்கன்னா உங்களால தாங்க முடியாது. இப்ப ஏசி ரூம் தான் கேட்கும்.
ஆ, ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
அந்த இன்பங்கள் எல்லாம் ஏசி ரூம் மாதிரி நம்ம ஏசி ரூம்லயே வச்சுக்கிட்டே இருந்தோம்னு சொன்னா நம்மளை வந்து இதாயிரும். நம்ம நம்ம வந்து கொஞ்சம் நம்மளை வந்து த- த- துன்பத்தை தாங்குறதுக்கு நம்ம தயார்படுத்திக்கணும்.
ஆமா.
அதனால அதுலதான் நம்ம வந்து கற்றுக்கிட வேண்டிய வித்தைகளே துன்பத்துல தான் இருக்கு. அதனால நீங்க அதை வந்து உங்களுக்கு ஏதாவது துன்பங்கள் வந்துன்னு சொன்னா அதை ஒரு வா- வாய்ப்பா பயன்படுத்தி துன்பத்தை எப்படி நம்ம எதிர்கொள்றதுங்கிறத கற்றுக்கிடணும்.
ஆ.
அதுலதான் பல விதமான அணுகுமுறைகள் வச்சிருக்கிறோம். அதுல எச்சரிக்கை
ஆ, ஐயா இப்போ நீங்க அந்த இன்பத்த ஏற்கிறது புரியுதுய்யா. இப்போ நீங்க இப்ப நான் உங்க இந்த ஸ்பீச் எல்லாம் கேட்கும்போது அதுல என்ன இன்பத்தை விலக்கணும் அப்படிங்கிற மாரி ரெண்டு மூணு இடத்துல சொல்லியிருந்தீங்க. விலக்க கத்துக்கோங்க அப்படின்னு.
அதான் எச்சரிக்கையா இருங்க. உங்களை வந்து முடி முழுகி முழுக உங்களை வந்து மூழ்க வச்சிரும்ங்கிறது தான். ஏன்னா துன்பத்துல இன்பம் வந்து நம்மளை வந்து விரும்பணும்னு சொன்னா பாத்தீங்கன்னா இப்ப நீங்க வந்து ஆஹ், ஒரு ஸ்டூடெண்டா இருக்கிறீங்க.
ஓகேங்க.
பாடம் படிக்கிறது ஈஸியா, சினிமா பாக்குறது ஈஸியா?
அ சினிமா தான் ஆப்வியஸா பார்க்கறதுக்கு ஈஸியா இருக்கும்.
அப்ப சினிமாவில நம்ம மூழ்கிட்டா பாடம் வேஸ்ட் ஆயிரும்ல, பாடம் படிக்க முடியாம போயிரும்ல. அப்ப நம்ம அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்லயே பொழுதுபோக்கணும்னு சொன்னா அதனால என்டர்டைன்மெண்ட் தான் நமக்கு பிரச்சனை கொடுக்குது. அதனால அதுல வந்து கொஞ்சம் நம்ம எச்சரிக்கையா இருக்கணுங்கிறத கற்றுக்கணும். அதுக்காக இன்பமே இன்பத்தை வந்து கிடைச்சி கம்ப்ளீட்டா இன்பமே இல்லாம இருக்கணும்னு அர்த்தம் இல்லை, எச்சரிக்கை இருக்கணுங்கிறது தான்.
ம்.
அது நீங்க அதில் மூழ்கிடக்கூடாது. உங்களை மறந்துடுவீங்க. இன்பத்துல வரும்போது உங்களை மறந்துடுவீங்க. துன்பத்துல நீங்க உங்களை மறக்க மாட்டீங்க.
ம். சரிங்க, சரிங்க.
துன்பத்துல இருந்து நீங்க எப்படி இதை எதிர்கொள்ளணுங்கிறத கற்றுக்கிறதுலேயே இருப்பீங்க. அதனால துன்பத்தை வந்து ஒரு பாடம் நடத்தக்கூடிய ஒரு அம்சமா எடுத்துக்கிடணும். இன்பத்தை வந்து கொஞ்சம் எச்சரிக்கையோட அணுகணும்.
ஆ ஐயா சரிங்க, சரிங்க.